வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு நகர்ப்பகுதி, நகர்ப்பகுதியில் ஒரு ஹோட்டல், ஒரு நல்ல ஒரு சுமாரான ஹோட்டல். அதில் ஒரு இளம் தம்பதிகள் வந்தாங்க. அவங்களுடைய முதல் திருமண நாள் அது. கொஞ்சம் ஏழ்மையானவங்க அவங்க வந்தாங்க, ஹோட்டலுக்கு வந்தாங்க. ஹோட்டலுக்கு வந்துட்டு அவங்க வசதிக்கு அதிகமான ஹோட்டல் தான் அது, அவங்களால ப பண்ண முடியாது. அவங்ககிட்ட ரொம்ப கம்மியான காசு தான் இருந்தது, ஒரு இரநூறுவா தான் இருந்தது. சரின்ட்டு அங்கே சாப்பிட்ணுன்னு நினச்சாங்க. வந்து உட்காந்து உடனே ஒரு லேடி சர்வர் மாதிரி வந்தாங்க. அவங்க வந்து என்ன வேணும்னு கேட்டாங்க. அவங்க வந்து இது மாதிரி இன்றைக்கி எங்களுடைய திருமண நாள், முதல் திருமண நாள், எங்ககிட்ட இப்போ நிறைய பணம் இல்லை, கொஞ்சம் தான் பணம் இருக்குது, இந்த பணத்துக்கு ஏதாவது கொடுங்க, நாங்கள் எங்கே ஏதோ நல்ல இந்த மாதிரி உங்கள் சிறப்பான ஹோட்டலில் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினச்சி சொல்லுவாங்க. உடனே அந்த அம்மா பார்ப்பாங்க, இவங்க இளம் தம்பதிகள் இந்த அந்த காசுக்கு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, இந்த ஹோட்டல் பெரிய ஹோட்டலு, அவங்க புரியாமல் வந்து உட்காந்துட்டாங்க. இருந்தாலும் என்ன பண்ணாங்க, அவங்க என்னென்ன அவங்களுக்கு தே தேவையானதை விட அதிகமாகவே கொண்டு போய் பண்ணாங்க, சர்வ் பண்ணாங்க. சர்வ் பண்ணிவிட்டு பில்லு வந்து ரொம்ப அதிகமாக ஆகிடுது. அதை பற்றி அவங்க கவலைப்படல. உடனே அவங்க ஏற்கனவே வந்து அவங்களுடைய லட்சியமாக வாஷிங் மிஷின் வாங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சுருந்தாங்க. அந்த காசுலேருந்து அந்த காசை எடுத்து, சரி பரவாயில்ல வாஷிங் மிஷின் தானே, இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் வேலை செஞ்சு நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அந்த இளம் தம்பதிகளை சந்தோஷப்படுத்துறதுக்காக அந்த பணத்தை கொடுத்து செலவு பண்ணிட்டாங்க. செலவு பண்ணிட்டாங்க. அதை வந்து ஒருத்தர் அப்படியே ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டார். ஃபேஸ்புக்கில் எல்லா மக்கள்லாம் நிறைய பேர் பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்களுடைய செயலை பாராட்டி அவங்களோட வாழ்த்துக்கள் நிறைய தெரிவித்தாங்க அவங்களுக்கு. அதில் ஒரு நிறுவனம் அவங்களுக்கு வாஷிங் மிஷின் கொடுக்கறதுக்கே முன் வந்துட்டு, வாஷிங் மிஷினை நான் அவங்களுக்கு தேவையான பொருட்கள், குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஏஜென்சி வந்து இவங்களோட செயலை பார்த்து அவங்கள அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க வாஷிங் மிஷின் வாங்கி வைக்கிறது வாங்கணும்னு தான் எதிர்பார்த்து பணம் சம்பாரிச்சாங்க. ஆனால் இதை பற்றி யாராவது கொடுப்பாங்கன்னெலாம் எதிர்பார்க்கல. சரி நம்ம நல்லது செய்வோம், அந்த இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு கூட நம்ம வாங்கிக்கலான்ட்டு அவங்களுக்கு நல்லது செஞ்சாங்க. அது இவங்களுக்கு பாராட்டுதலாக வந்து பாராட்டுதல் ப்ளஸ் பொருளாகவே அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அதை விட பல மடங்கு அதிகமான பொருட்களே, என்ன வாங்கணும்னு நினச்சாங்களோ அதை விட அதிகமான பொருட்களே அவங்களுக்கு வந்துடுது. இதில் வந்து என்ன தெரியும்னா, நாம் வந்து தன்னலமற்று ஒருத்தவங்களுக்கு உதவி செய்தோம்னா, மற்றவங்கள சந்தோஷப்படுத்தினோம்னா நமக்கு அந்த சந்தோஷம் பன்மடங்காக பெரு பெருகும் என்பது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.